ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து தமிழ்நாட்டில் epass எப்படி எடுக்கிறன்றதை பார்க்க போகிறோம். இப்போ வந்து டிஎன்இ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது இல்லையா, இதுதான் வந்து கிளிக் பண்ணோம். நீங்கள் வந்து தமிழ்நாடு epass அப்படின்னு போட்டுக்கோங்க, வந்துடும். இதில் வந்து டிஎன்இ ரெஜிஸ்ட்ரேஷன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன உடனே பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வர்றவங்களுக்கு ஃபஸ்ட் ஒன் இருக்கிறது, இல்லை டிஸ்ட்ரிக் விட்டு டிஸ்ட்ரிக், இல்லை டிஸ்ட்ரிக் உள்ளார போயிட்டு வர்றது அப்படின்ட்டு செகண்ட் ஒன் இருக்கிறது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அண்டு வந்து type to the number of the show இந்த பாக்ஸ் பிலோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, நீங்கள் வந்து மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கீழே இருக்கிற நம்பரை போட்டுக்கோங்க, 45739ன்றதை நான் போட்டுக்கிறேன். இப்போ சென்ட் ஓடிபி. இப்போ ஓடிபி வந்தோடனே ஓடிபி என்டர் பண்ணிக்கணும். இதில் இன்னும் எனக்கு ஓடிபி வரல, ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் ஓடிபி வந்தோடனே ஓடிபி வந்து என்டர் பண்ணிக்கோங்க. எனக்கு ஓடிபி வந்தாச்சு, 407661 OTP. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒன்று ஓப்பன் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு. அந்த நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி எல்லாமே ஃபில்லப் பண்ணிக்கோங்க. எதனா மிஸ்டேக் பண்ணால் மறுபடியும் வந்து அகைன் தப்பு எரர் எரர்னு காமிக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ, இப்போ அந்த மெடிக்கல் எமர்ஜென்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு MBக்குள்ளார வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாலை வழியாக தனிநபர் குழு பயணம் அப்படின்ட்டு இருக்குங்களா, இதுதான் நம்ம போக வேண்டியது. கீழே இருக்கிறதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ரயில்லேருந்து வர்றவங்களுக்கும் அப்புறமா ஃப்ளைட்லேருந்து வர்றவங்களுக்கும் மட்டும்தான் இது யூஸ் பண்ணுறது. தொழில் நிறுவனங்களுக்கு போகிறது அது. இது வந்து நம்ம பர்சனலுக்காக யூஸ் பண்ணிக்கிறது இது. ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட் ஒன் இருக்கிறத கிளிக் பண்ணியிருக்கேன். வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக வந்து epass கிடைக்கும், சரிங்களா? இப்போ வந்து காரணம் என்ன காரணம்னு கேட்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் எமர்ஜென்சினா மெடிக்கல் எமர்ஜென்சி கொடுத்துக்கோங்க. இல்லை திருமணம் அப்புறமா இறப்பு சடங்கு அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் அந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு epass வேணும்னா அதை கொடுத்துக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இருக்கிறத மருத்துவ எமர்ஜென்சி கொடுத்துக்கிறேன். ரெண்டாவது இதில் வந்து கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு எது வேணுமா பார்த்து பண்ணிக்கோங்க. மாவட்டத்துக்குள்ளார இருக்கணும், மாவட்டத்துக்குள்ளாரே போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட் ஒன் இருக்கிறது மாவட்டத்துலேருந்து வேறு மாவட்டத்திற்கு பயணம் செய்கிறது. அப்புறம் வேறு இப்போ எக்ஸாம்பிள் கர்நாடகாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வரணும்னா கீழே ஒன்று இருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்துலேருந்து வேறு மாவட்டத்துக்கு போகிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து என்னைக்கு டேட்டுன்றதை கொடுத்துருப்பான். நீங்கள் ஒன்றும் டேட் வந்து கையில் கொடுக்க ஒன்றும் தேவையில்லை, நீங்களாக பண்ண தேவையில்லை. டேட் அதிலே காமிக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்புறமா வந்து பயணக்காரண ஆவணங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன ரீசனுக்காக போகிறீங்க, மெடிக்கல் எமர்ஜென்சினா அந்த மெடிக்கல் எமர்ஜென்சி டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணணும். அதில் கீழே கொடுத்துருக்காங்க கோப்பு அளவு 1 MBக்கு குறைவாக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நான் ஆக்சுவலி முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அதே தான் இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் கொடுத்தாச்சு. இப்போ விண்ணப்பதாரரின் பெயர் வந்து கேட்குறாங்க. நான் வந்து என்னுடைய நேம் வந்து என்டர் பண்ணிக்கிறேன். அப்புறமா என்ன இது வந்து ஆதார் கார்டு, ஆதார் அட்டையை நான் கொடுத்துக்கிறேன். ஆதார் நம்பர் கேட்குது, ஆதார் நம்பர். அப்புறம் வந்து கோப்பை தேர்ந்தெடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குது. அதுதான் ஆதார் கார்டு வந்து நீங்கள் வந்து 1 MBக்கு குறைவாக இதுவும் வந்து சப்மிட் பண்ணி ஆகணும். சப்மிட் பண்ணிவிட்டேன். அப்புறமா வந்துக்குன்னு காரில் டிரைவர் ப்ளஸ் நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்கன்றது மெயினு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன காருன்னா 1 ப்ளஸ்ஸு அதில் பேசஞ்சர் வந்து 2 பேர் அலோவ் பண்ணுறாங்க. இதில் 3ன்னு கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகண்ட்டு தவிர மீதி 2 பேரை நான் வந்து 2 நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து கார் வந்து பார்த்திங்கன்னா வாடகை டாக்ஸி கார் அப்படின்னு வாடகை டாக்ஸி அப்படின்னு கொடுத்துக்கிறேன் நான். அப்புறமா கார் நம்பர் கேட்குது. நம்பர் என்டர் பண்ணிக்கினேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கொடுத்த உடனே எந்த மாவட்டம்னு கேட்குது. இப்போ வந்து நான் காஞ்சிபுரம்னு கொடுத்துக்கிறேன். காஞ்சிபுரத்தில் தாலுக்கா, எந்த தாலுக்கா, ஸ்ரீபெரும்புதூர் கொடுத்துக்கிறேன். பிளாட் எண் மட்டும் இது நீங்கள் வீட்டு அட்ரஸ் எல்லாம் இதெல்லாம் ஃபில்லப் பண்ண வேண்டியது இருக்கும். அதில் பின்கோட் கேட்குது, பின்கோடு கொடுத்துக்கோங்க. கம்பல்சரி எல்லாம் கரெக்டான பின்கோடு கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்புறமா வந்துக்குன்னு நீங்கள் அது உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் டு அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே போகிறீங்கன்றது எந்த மாவட்டம்னு பார்த்துக்கோங்க. அந்த மாவட்டத்துக்கு நான் வந்து பக்கத்தில் இருக்க வேலூர் கொடுத்துக்கிறேன். அடுத்தது தாலுக்கா. தாலுக்கா வந்து பார்த்திங்கன்னா எந்த தாலுக்கா போகிறீங்கன்னு பார்க்குறோம். காட்பாடி கொடுத்துக்கிறேன். அப்புறமா பிளாட் என்ன என்ன என்னன்னு கேட்குது. பிளாட் எண் கொடுத்துக்கோங்க. நீங்கள் சேம் எங்கள் வீட்டு அட்ரஸ் எங்கே போகிறீங்களோ இல்லை மெடிக்கல் போகிறீங்களோ அதை கொடுத்துக்கோங்க.
சிஎம்சி ஹாஸ்பிட்டல் கொடுத்துக்கோங்க. அப்புறமா சிஎம்சி ஹாஸ்பிட்டல் பின்கோடு என்னென்னு பார்த்து அதையும் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பயணி, அதுதான் ஃபஸ்ட் அப்ளிகண்ட்டு. நெக்ஸ்ட்டு யார் இன்னும் 2 பேர் ஆட் பண்ணிங்களோ அவங்க போட்டுக்கோங்க. டிரைவர் பெயரும் போட்டுக்கோங்க, டிரைவர் மொபைல் நம்பரும் போட்டுக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து வந்துருக்கு விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் சமர்ப்பு எந்த கிளிக்கும் செய்வதன் மூலம் நாம் அதை ஒப்புக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து இப்போ வந்து Epass ஓகேன்னு சொல்லிச்சு. இப்போ வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ள சமர்ப்பிக்கணும்னு கொடுத்தீங்கன்னா ஓகே, முடிஞ்சது. இதில் வந்து உங்கள் விவரங்கள் 18/5 காலை வீர இந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு Epass கொடுத்தேன்னு சொல்லியிருக்காங்க. காண்கன்னு கொடுத்துருக்கேன். இப்போ வந்து செக்யூரிட்டி ரீசனுக்காக மொபைல் நம்பர் கேட்குது, மறுபடியும் கண்டினியூ கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு Epass ஷோ ஆகிடும் பாருங்கள், வந்துச்சுங்களா? Epass, அவ்வளோதான், சிம்பிளுங்க. இதை வந்து போய்ட்டு நீங்கள் கடையில் கொடுத்து அமௌண்ட்டு செலவெல்லாம் பண்ணாதீங்க. சிம்பிளாக ஒரே ஒரு 5 மினிட்ஸில் பண்ண வேண்டிய வேலை, சரிங்களா? நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? பாய்.